வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது அமாவாசையின் முக்கியத்துவங்கள் தான். பொதுவாக நம் முன்னோர்களை நினைத்து கொண்டாடப்படும் நாட்களில் அமாவாசை முக்கியமானதாக கருதப்படுகிறது. அன்றைய நாள் முழுவதுமே நாம் உணவு உண்ணாமல் விரதமிருந்து முன்னோர்களுக்கு சமையல் செய்து படைத்து அவர்கள் படம் முன்பு நாம் சமைத்த சாப்பாடை படைத்து முன் அவர்கள் முன் படத்திற்கு முன் ஊதுபத்தி காண்பித்து பூஜை செய்து பின் நிறைசெம்பில் தண்ணீர் வைத்து நாம் அந்த படைத்த உணவையும் வைத்து மனதார அவர்களை வேண்டிக் கொண்டு நாம் படைத்த உணவை காக்காவிற்கு வைத்துவிட்டு அதன் பின் சமைத்த உணவை நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். வசதி உள்ளவர்கள் புடவையோ வேஷ்டியோ வைத்து படத்தின் முன், முன்னோர் படத்தின் முன்பு வைத்து அதை நாம் வறியவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இதை நாம் மாதம் மாதம் அமாவாசை என்றும் செய்யலாம், அல்லது தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற விசேஷமான அமாவாசைகளிலும் செய்யலாம். முடிந்தவர்கள் அமாவாசை என்று வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இத்தகைய விரதத்தை கடைபிடிப்பது முன்னோர்களின் ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்படுகிறது. நம்ம உடன் இருந்த முன்னோர்கள் நம்மை சுற்றியே எப்பொழுதும் இருப்பதுண்டு. இப்படி மாதம் ஒரு முறையாவது அவர்களை மனதார நினைத்து நாம் இப்படி சமைத்த உணவை படைப்பதால் அவர்களின் ஆசீர்வாதம் இருப்பதோடு குலதெய்வத்தின் அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதாக கூறப்படுகிறது. இது ஒரு எளிய பூஜை தான். நாம் அத்தியாவசியமாக வீட்டில் சமைக்கும் உணவை வைத்தே சமைத்து இதற்கு நாம் வாழை இலை மற்றும் வாழைப்பழம் போன்றவை வாங்கி கொண்டு வாழை இலையில் சமைத்த உணவை படைத்து மனதார வேண்டிக் கொண்டோம் என்றாலே முன்னோர்கள் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கப்படுகிறது. நம் குடும்பத்துடன் சேர்ந்து இத்தகைய விரதத்தை கடைபிடிப்பது நம் முன்னோர்களின் ஆசி கிடைப்பதோடு நம் சந்நிதி விருத்திக்கும் இது பெருத்த துணையாக இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் வீட்டில் திருமண தடை, கடன் பிரச்சனை போன்றவை முற்றிலும் நீங்க பெற்று குடும்பத்தில் ஒரு சுபிட்சம் ஏற்படும். நம்முடன் வாழ்ந்த முன்னோர்கள் நம்மை சுற்றியே தான் இருப்பார்கள். நமக்கு அவர்கள் ஆசீர்வாதம் அமாவாசை என்று பரிபூரணமாக கிடைக்கும். அமாவாசை விரத நாளில் நாம் கடல் நீரில் நீராட வேண்டும், தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் போன்றவை கட்டாயம் கிடையாது. இந்த எளிய முறையில் நம் வீட்டிலே உணவு படைத்து வேண்டினோம் என்றாலே அனைத்து ஆசியும் பெறலாம். மேலும் பெண்களாலும் இதை எளிதில் வீட்டிலே கடைபிடிக்க முடியும். இந்த எளிய பரிகாரத்தை செய்து நாம் அனைவரும் சுபிட்சமடைவோம். நன்றி, வணக்கம்.